அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்திக்கு உண்டான சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்பு நம்ம பார்க்கலாம். நே நேற்று வந்து டைரெக்டான ஃபோர் டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் செவன் த்ரீன்னு சொல்லி மேலேருந்து கீழாக ரெட் கலரில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஜீரோ ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஜீரோ டூவாக போணுச்சுன்னா டபுள் ஃபோர் த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து கேமுக்குள்ளே வரலாம். ஓகேங்களா? அதனால் அந்த இடம் ஓகேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ ஒன் ஃபைவ்ல அந்த ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பருக்கு வந்து டவுனில் இறங்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த பதினாறுங்கிற நம்பராக இறங்குனுச்சுன்னா அந்த ஒன்றுக்கு கீழே இருக்கக்கூடிய எண் வந்து எயிட் ஃபைவ் ஒன் ஃபைவ். ஓகேங்களா? அதுக்கு பாட்டம் க்ளூ பாருங்கள் செவன்ட்டி த்ரீன்னு இருக்கும். நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு வந்து செவன்ட்டி டூன்னு இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பதினஞ்சு அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு வந்து பதினாறாக இங்கே இறங்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எண் வந்து டூ ஃபைவ் ஒன் த்ரீ அப்படின்னு இருக்கும். இதுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டூன்னு கீழே முடிஞ்சிருக்கும், இந்த இடத்துக்குமே டூன்னு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த ஒரு க்ளூவுமே பார்க்கலாம். இந்த பதினஞ்சுங்கிற இன்னொரு க்ளூவுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா அதே பதினஞ்சுங்கிறது கீழே வந்து டூ ஒன் ஃபைவாக இருந்துச்சுன்னா அதில் வர நம்பர் வந்து த்ரீ டூ ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ஃபோர் டபுள் செவன் த்ரீங்கிற நம்பர் வந்து இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூ இருக்கும். இந்த இடத்துல முப்பத்தேழுங்கிற ஒரு பாட்டம் க்ளூக்கும் நல்லா செட் ஆகக்கூடிய க்ளூவாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த க்ரீன் கலர் கட்டமும் இந்த பிங்க் கலர் கட்டமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். அதே போல் இந்த சைபர் ஒன்று பதினஞ்சுங்கிற நம்பர்லேருந்து பதினஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும் பொழுது சைபர் நாலாக போகலாம். அதனால் இந்த இடங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பட் இதனோட பாட்டம் க்ளூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இருபத்தி ஏழுன்னு சொல்லி இருக்கும். ஃபோர் டபுள் செவன் த்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழுன்னு இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழுன்னு இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்கும். பட் வந்து இந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் நான் எழுதி போட்டிருக்கேன், இந்த நம்பர்ஸ் தான் நான் எழுதி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த நம்பர்ஸ் வந்து ஃபுல்லாக நீங்கள் வியூவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வியூ வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ஸு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட பேர்ஸு. ஓகேங்களா? இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதே போல் இந்த இடங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இடங்களாக இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்த வந்து நான் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த எண்களை ஸ்பெசிஃபிக்காக நான் இப்படி எழுதி போட்டிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மேஜராக வந்து இன்றைக்கி ஒன்றுங்கிற கேமில் வந்து ஏ போர்டில் வருமா அப்படிங்கிறதுனால இந்த ஒன்றுங்கிற நம்பரை மேக்ஸிமம் நான் எழுதி போட்டிருப்பேன். நம்ம எழுதி போட்ட நம்பரில் டபுள்ஸ் வந்து டபுள் எயிட் ஃபோருங்கிறது டபுள் எயிட் ஏபியில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஒன்னு இருக்கும். இந்த நம்பர் ஒன் சிக்ஸ் ஒன்னாக வரலாம். இது வந்து நாலு ஒன்றுங்கிற கணக்குக்கு வர்றது கணக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஆறுங்கிற நம்பராக இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நாலு ஒன்றுங்கிற நம்பராக வரக்கூடிய வாய்ப்பு வந்து ஆறு ஒன்று ஆறு ஒன்றாக கூட வரலாமா அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான் எடுத்திருந்தேன். இந்த ஜீரோ செவன் டபுள் ஃபோருமே இம்பார்ட்டண்ட்டான எண்களாக இருக்குது. ஓகேங்களா? இந்த வாரம் நான் கொடுக்கக்கூடிய ஃபாலோ பெண் வந்து நானூற்றி பதினேழு, இந்த நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரு. இந்த ரெண்டு நம்பருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஏபிபிசி ஏசியாக நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். பட் வந்து நீங்கள் இதில் விஷயங்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் டபுள்ஸ் நம்பர்னு பார்க்கும்போது ஜீரோ செவன் டபுள் ஃபோர் இருக்குது. இங்கே வந்து six one six one six one அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக பட்ட எண்கள் வந்து இன்றைக்கி ஏ போர்டில் ஒன்று வருங்கிற மாதிரி இருக்க எண்களை வந்து எழுதி போட்டிருக்கேன். இது எல்லாமே டைரெக்டான நம்பர்ஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் விளையாடுங்க. இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நாளைக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்து எடுக்கக்கூடிய எல்லா பாசிபிலிட்டியும் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்டர்னில் இருக்குது. என்னால் முடியாத சுச்சுவேஷனில் தான் ஒரு பத்து நாட்கள் வீடியோ வராதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். நல்ல பேட்டர்னாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து இந்த விஷ இந்த நேரத்துலையுமே உங்களுக்கு நான் கணிப்பை கொடுக்குறேன். அனைவருமே வந்து சிரமத்துக்கு மன்னிக்கவும். நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நான் உங்களுக்கு விஷயங்களை தெரிவிப்பேன். ஓகேங்களா? அதே போல் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலோஅப் நம்பர் இந்த வாரம் நான் வந்து நானூற்றி பதினேழு நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற நம்பரை வந்து ஃபாலோஅப்பில் கொடுக்குறேன். இந்த நம்பரை வந்து நீங்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா நானூற்றி பதினேழையும் இந்த நூற்றி நாற்பத்தி நாலையும் வந்து பாக்ஸில் போட்டு ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோருங்க நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து டைரக்ட் நம்பர்ஸாக இருக்கிறதுனால எல்லாருமே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன்லையாவது அட்லீஸ்ட் பயன்படுத்தி பாருங்கள். இதில் உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆகிற நம்பரை எடுத்து நீங்கள் இன்றைக்கி ஃபோர் டிஜிட்டாக நல்லா வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதில் ஜீரோ ஃபைவ் டூ த்ரீங்கிற ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதினஞ்சுங்கிற ஒரு டாப் க்ளூவாக இருந்துச்சுன்னா கீழே வந்து இருபத்தி ஏழுன்னு ஒரு பாட்டம் க்ளூ இருக்கும். அதே பதினஞ்சுங்கிற டாப் க்ளூவுக்கு முப்பத்தேழுங்கிற ஒரு டாப் க்ளூ பாட்டம் க்ளூ இருந்ததுன்னா இந்த ஜீரோ ஃபைவ் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கீழிருந்து மேலாக ரிசல்ட் போகலாம். இந்த நம்பரை நீங்கள் த்ரீ டூ ஃபைவ் ஜீரோன்னு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த சீக்கிரம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சிரமத்துக்கு மன்னிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இன்றைய நாள் நல்ல நாளாக நல்ல நாளாக அமைய அனைவரையும் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்குள்ள முடியும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே வீடியோ முடிஞ்சிருக்கும். முடிந்தவரை ஸ்கிப் பண்ணாமல் இந்த அஞ்சு நிமிஷம் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.